Hi friends, welcome to Sibi Ulagam. நம்ம ஊருக்கு வந்தோன்னே மொதல் வேலையாக என்ன பண்ண போகிறோம்னா Kanyakumari தான் போக போகிறோம். ஏன்னா கண்ணாடி பாலம் ஓப்பன் பண்ணியிருக்கோம்னு ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்ம நியூஸில் பார்த்ததுலேருந்தே எங்களுக்கு கண்டிப்பாக அந்த கண்ணாடி பாலத்தை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. களியக்காவிளையிலேருந்து பதினோரு மணிக்கு பஸ்ஸில் ஏறணும். ரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணி ஒன் ஓ கிளாக் தான் நாங்கள் Kanyakumari வந்து ரீச் பண்ணோம். பஸ் டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு ஐம்பத்தி ஒரு ரூபா வாங்கினாங்க. ஒரு மணிக்கு வந்து ரீச் பண்ணதுனால ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு போயிடலாம். ஏன்னா நம்ம அந்த போட்டிங் போகும்போது லைன்லலாம் நின்றுட்டு அதை பார்த்துட்டு வெளியில் வரும்போது டைம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிரும். ஸோ நம்ம சாப்பிட்டுட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலை பிடிச்சி சாப்பிட்டாச்சு. இப்போ நல்லா தெம்பாக எழும்பி போய் லைனில் நின்று நம்ம போட்டிங் போக போகிறோம். இப்போ நம்ம போட்டிங் பண்ணக்கூடிய இடத்துக்கு வந்தாச்சு. நம்ம வரும்போது நமக்கு முன்னாடி ஏதோ ஒரு டூரிஸ்ட்டு பஸ்ஸு வந்துச்சு போல். ரெண்டு பஸ்ஸு நிறைய ஆட்கள் இறங்குனாங்க. அவங்க தான் நமக்கு முன்னாடி போயிட்டாங்க. அதனால லைன் என்னவோ ரொம்ப நீளமாக போன மாதிரி போயிடுச்சு. வீக்கெண்டில் போனீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்கும். நம்ம வந்து வீக் டேஸில் தான் போனோம். அதனால் கூட்டம் பெருசாக இருக்காது. நம்ம ஓடி போய் பார்த்துட்டு வந்துடலாம்னு நினச்சோம். பட் நமக்கு முன்னாடி ஒரு டூரிஸ்ட் பஸ் வந்துச்சுல, அதுலேருந்து நிறைய பேர் வந்தாங்கல்ல, அதில் நிறைய கூட்டம் ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ரொம்ப நேரம்லாம் வெயிட் பண்ண மாதிரி இல்லை. நிறைய இடம் ஃப்ரீயாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் லீவ் டேஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் ஃபுல்லாக இருக்குமா. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி டிக்கெட்டே வாங்குவாங்களாம். அதுக்கப்புறம் உள்ளே போய் கூட நிறைய நேரம் வெயிட் பண்ணுவாங்களாம். ஸோ நமக்கு அந்த பிரச்சனைலாம் இல்லை. ஓரளவுக்கு சீக்கிரமாக நம்ம டிக்கெட் வாங்கிட்டோம். நார்மல் டிக்கெட் வந்து seventy five rupees, special ticket வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். பட் நாங்கள் போன நேரத்தில் ஸ்பெஷல் டிக்கெட்லாம் ஓப்பனிங்லேயே இல்லை. எல்லாருமே நார்மல் டிக்கெட் தான் வாங்கினாங்க. ஸோ நாங்களும் நார்மல் டிக்கெட்லாம் வாங்கிட்டு பரவாயில்லையே, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணலையே, நம்ம சீக்கிரமாக போயிட்டு வந்துடுவோம்னு நினச்சோம். பார்த்தா டிக்கெட் வாங்கினதுக்கப்புறம் தான் உள்ளே போனீங்கன்னா ஒரு பெரிய கும்பலே நிற்குது. அங்கே தான் வெயிட்டிங்கே ஸ்டார்ட் ஆச்சுது எங்களுக்கு. ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே அங்கேயே நாங்கள் வெயிட் பண்ணிட்டோம். பட்டு பிரச்சனை இல்லை. ஏன்னா அங்கே நம்ம உட்காரதுக்கு சீட்லாம் போட்டு வச்சுருக்காங்க, ஃபேன்லாம் கூட இருக்குது. ஸோ நம்ம அங்கே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இருக்கணும். ஒவ்வொரு போட்லேயும் ஆள் நிரம்ப நிரம்ப அதை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தான் போகிற மாதிரி இருந்துச்சு. எவ்வளோ கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா? வீக் டேஸ்லேயே இவ்வளோ கூட்டம் இருக்குது. ஆனால் இதில் நிறைய பேர் டூரிஸ்ட்டாக வந்தவங்க தான். நம்ம பிளேஸையும் பார்க்க டூரிஸ்ட் ஆட்கள்லாம் வராங்கங்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. எல்லாருமே இந்த கண்ணாடி பாலத்தை பார்க்குறதுக்காக தான் வந்திருக்காங்க. அதுலேயும் நிறைய வயசானவங்க வந்திருக்காங்க. எப்படி தான் வந்தாங்கன்னே தெரியல. நம்ம இந்த வயசுலேயே கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு என்னெல்லாமோ சொல்லிட்டு இருக்கோம். பட் வயசானவங்க எல்லாரும் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக சுற்றி பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க. ஒரு வழியாக நம்மளோட வெயிட்டிங் எல்லாம் முடிஞ்சு நம்மளுக்கு வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டாங்க. ஸோ நம்ம சூப்பராக வெளியில் வந்ததுக்கப்புறம் அப்பாடா நம்ம இந்த கண்ணாடி பாலத்தை பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு ஒரே Happy தான். நான் இது வரைக்கும் ஒரே ஒரு தடவை தான் திருவள்ளுவர் சிலையே பார்த்துருக்கேன். அதுவும் போட்டிங்கில் போய். அதுக்கப்புறம் ரொம்ப வருஷமாக அதை க்ளோஸ் பண்ணியே வச்சுருந்தாங்க. நானுமே Kanyakumari போய் ரொம்ப வருஷம் ஆயிட்டு. ஸோ இந்த கண்ணாடி பாலத்தை பார்க்குறதுக்காகவே நாங்கள் எல்லாருமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கிளம்பி வந்திருக்கோம். இது வரைக்கும் எல்லாருமே லைனை சூப்பராக ஃபாலோ பண்ணி தான் எல்லாமே வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து நம்மளோட போட்டில் ஏறுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த சைடில் வந்து லைஃப் ஜாக்கெட் போட்டிருக்காங்கல்ல, அதை எடுக்கும்போது எல்லாரும் குடுகுடுன்னு ஓடி போய் எடுத்து எல்லாருமே அவசர அவசரமாய் போய் சீட்டையும் பிடிச்சிட்டாங்க. பட் எங்களுக்கு அந்த சாமர்த்தியம் இல்லை. நாங்கள் ஸ்லோ மோஷனில் போய் லைஃப் ஜாக்கெட்டெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே போய் பார்க்குறோம், சீட்டே இல்லை. அப்புறம் நாங்கள் மட்டும்தான் நின்று போயிட்டுருந்தோம்.
உங்களுக்கெல்லாம் உட்காரதுக்கு சீட்டு வேணும்னாலும், இந்த விண்டோ சீட்லாம் வேணும்னாலும் நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக இருங்க. அப்போ தான் சீட்டு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. ஆனால் நின்றுட்டு போகிறது கூட நல்லா தான் இருந்துச்சு. ரொம்ப நேரம்லாம் நம்ம ட்ராவல் பண்ண போகிறதில்ல, ஒரு டென் மினிட்ஸ் கூட ஆகாது. அதுக்கு முன்னாடி கொண்டு போய் நம்மளை விவேகானந்தர் பாறையில் விட்டுருவாங்க. அந்த விண்டோ சீட்லலாம் இருக்கிறவங்களுக்கு பயங்கரமாக தண்ணி வந்து அவங்க மேலே தெறிக்குதுன்னு கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் என் பொண்ணுக்கு அந்த விண்டோ சீட்டில் இடம் கிடைக்கலையேன்னு கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கவலை. நீங்கள் இந்த கண்ணாடி பாலத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா காலையிலே வந்துட்டிங்கன்னா சீக்கிரமாக ஃபஸ்ட்டு போட்டிங்கை முடிச்சுட்டு இந்த கண்ணாடி பாலத்தெல்லாம் பார்த்து முடிச்சிடுங்க. அதுக்கப்புறமா பீச்சுக்கு போங்க. இல்லைனா நமக்கு டைமிங் செட் ஆகாமல் நமக்கு டிக்கெட் கூட கொடுக்க முடியாமல் போயிடும். இல்லைனா ஏதாவது காற்று அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்க போட்டிங்கை கூட தடை பண்ணிடுவாங்களாம். ஸோ மே மாதம் லீவ் வரப்போகுது. உங்கள் குட்டீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போய் ஃபேமிலியாக ஒரு ஒன் டே ட்ரிப்பாக போயிட்டு வாங்க. இப்போ நம்மளை வந்து விவேகானந்தர் பாறையில் இறக்கி விட்டுட்டாங்க. நம்ம அந்த போட்லேருந்து இறங்குனதுக்கப்புறம் அந்த போட்லேருந்து வெளியில் போகிறவங்க வந்து ஏறி போயிடுவாங்க. நீங்கள் உள்ளே போய் சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு தேர்ட்டி ருபீஸ் டிக்கெட் எடுக்கணும். ஸோ டிக்கெட்டெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம உள்ளே போனதுக்கப்புறம் செப்பல் போட்டுட்டு போகக்கூடாது. ஸோ எல்லோரும் செப்பலெல்லாம் கழட்டி ஒரு பிளேஸில் போட்டுட்டு போகிறாங்க. இல்லைனா கூட ஒரு ரூம் இருக்குது, அங்கே நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களே பத்திரமா வச்சுக்குவாங்க, ஃப்ரீ தான். நாங்கள் வேறு ஒரு ரெண்டு மணி போல் விவேகானந்தர் பாறையை வந்து ரீச் பண்ணதுனால பயங்கர வெயிலாக இருந்துச்சு. காலெல்லாம் பயங்கரமாக சுட போகுதுன்னு நினச்சோம். பட் அவங்க அந்த கூலிங் பெயிண்ட் வந்து அடிச்சிருக்காங்க ஒயிட் கலரில். அதுக்கு மேலே நடந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹீட்டு தெரியாது. ஆனால் அந்த பாறையிலலாம் காலை வச்சிட்டிங்கன்னா காலெல்லாம் பொத்துரும், அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. ஸோ நம்ம அந்த ஒயிட் கலர் லைனை ஃபாலோ பண்ணி போனோம்னா சூடு தெரியலை. ஈவினிங் போனால் பெருசாக ஹீட் இருக்காது. ஆனால் சம்டைம்ஸ் போட்டை ஸ்டாப் பண்ணிட்டாலும் போக முடியாது. அப்புறம் நாலு மணிக்கு அப்புறம் அவங்க டிக்கெட்டும் கொடுக்குறதில்ல. ஸோ நம்ம போகும்போது கண்டிப்பாக வெயில் இருக்க தான் செய்யும். ஸோ அந்த ஒயிட் கலர் லைனை ஃபாலோ பண்ணியே போகிறது நல்லது. இப்போ பார்த்தா இன்னும் நிறைய கூட்டம் இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த விவேகானந்தர் மண்டபத்துக்குள்ளே வந்து நம்மளை பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணாங்க. பட் வீடியோ எடுக்க அலோவ் பண்ணவே இல்லை. நல்ல காற்று, பயங்கரமாக ஒரு சூப்பரான காற்று அடிச்சிருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து அந்த கடல் அலையவே ரசித்து ரசித்து ரொம்ப நேரம் அங்கங்கே நின்று பார்த்துட்டே இருந்தோம். அங்கேயே ஒரு புக் ஸ்டாலும் இருந்துச்சு. விவேகானந்தரை பற்றி உங்களுக்கு புக்ஸ் எல்லாம் வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். சரி, நம்ம இப்போ எல்லாத்தையுமே பார்த்து முடிச்சாச்சு. இனிமேல் வந்து நம்ம கண்ணாடி பாலத்தை பார்க்க போகலான்னு சொல்லிட்டு மெதுவாக நடக்க ஆரம்பிச்சாச்சு. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. அதே நேரத்தில் கொஞ்சம் வந்து பயமாகவும் இருக்குது. ஏன்னா நிறைய பேரோட வீடியோஸ்லாம் பார்த்துருக்கோம்ல, கிளாஸ் பிரிட்ஜில் நடக்கும்போது பயப்படுற மாதிரி, அது மாதிரி நமக்கும் பயமாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்ஸ்லாம் இருந்துச்சுது. இந்த கண்ணாடி பாலத்தை பற்றி பேசி பேசி கிட்ஸ் எல்லாம் ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆக வச்சாச்சு. ஸோ அவங்களாம் ரொம்ப ஆர்வமாக ஓடி போனாங்க. நானும் எல்லாரும் பயப்படுவாங்கன்னு நினச்சேன். பட் யாருமே பயப்படல. அந்தளவுக்கு பயங்கரமாக எதுவுமே இல்லை. இந்த கண்ணாடிக்கு பாலத்தில் செப்பல் போட்டு நடக்கக்கூடாது, குதிக்கக்கூடாது, உட்காரக்கூடாது, ஓடக்கூடாது, இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் போட்டிருந்தாங்க.
இன்னும் எல்லா ஒர்க்குமே ஃபினிஷ் ஆகலை. இன்னுமே ஒர்க் அங்கங்கே நடந்துகிட்டே தான் இருக்குது. என்ன ஒர்க் பண்ணுறாங்கன்னு தெரில. பட் ஏதோ ஒரு ஒர்க் போயிட்டுருக்குது. இந்த கண்ணாடி பாலம் குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிச்சி போச்சு. ஒரு நாற்பது தடவைக்கு மேலே அது மேலே நடந்து போயிருப்பாங்க. நீங்கள் கண்ணாடி பாலத்தில் நடக்கும்போது கீழே வந்து கடல் அலை போகிறது தெரியும், சின்ன சின்ன பாறைகள் தெரியும், அவ்வளோதான். மற்றபடி பயமாலாம் இல்லை. நான் கூட பயந்தேன், ரொம்ப பயமாக இருக்குமோ அப்படின்னு நினச்சி. பட் பயமே இல்லை. ஏன்னா ஹைட்டு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால கூட நமக்கு பயம் வரதில்லைன்னு நினைக்கிறேன். யாருமே பயப்படல, யாருக்குமே பயம் தெரியல. ஆனால் எல்லாருமே எக்ஸைட்மெண்ட் ஆனாங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. குட்டீஸ் தான் ஒரு நாற்பது தடவைக்கு மேலே நடந்திருப்பாங்கன்னு சொன்னேன்ல. ஸோ அவங்கள வச்சு நிறைய வீடியோஸ், ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்தாச்சு. ஆனால் அந்த கண்ணாடி பாலத்தில் உட்கார மட்டும் கூடாது. நம்ம உட்காந்தோன்னா அங்கே நிறையவே சைடில் இருக்கிறவங்களாம் நம்மளை எழுப்பி விட்டுருந்தாங்க. பட் நம்ம யாருமே உட்காரல. பட் குரூப்பாக வந்தவங்க எல்லாருமே அதில் உட்கார்றது, ரீல்ஸ் எடுக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம திருவள்ளுவர் பார்க்குறதுக்காக திருவள்ளுவர் ஸ்டாச்சுக்கு வந்தாச்சு. ஸ்டெப்ஸ் ஏறி நம்ம மேலே போகணும். மேலே போய் திருவள்ளுவரை வந்து நம்ம பார்க்கலாம். நான் வந்து இந்த திருவள்ளுவர் சிலையை ஒரே ஒரு தடவை பார்த்துருக்கேன். அதுவும் ஒரு பதினாலு பதினாலு வயசு இருக்கும்போது பார்த்தேன்னு நினைக்கிறேன். இப்போ எத்தனை வருஷம் ஆயிட்டு பார்த்தீங்களா? இப்போ தான் அதுக்கப்புறம் பார்க்க போகிறேன். நான் அப்போ பார்க்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இப்போவுமே இருக்குது. எந்த சேஞ்சஸுமே இல்லை. இந்த திருவள்ளுவர் சிலையோட உயரம் வந்து நூற்றி முப்பத்தி மூணு அடி, எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது கால் பக்கத்தில் தான் நம்ம வந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அதை பார்க்குறதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. தூரத்தில் இருந்து பார்க்கும்போது தான் திருவள்ளுவர் சிலையை முழுமையாக பார்க்குற மாதிரி இருக்குது. பக்கத்துலேருந்து பார்க்கும்போது நமக்கு எதுவுமே தெரியல. அவங்களோட கால் மட்டும் தான் நல்லா சூப்பராக தெரியுது. நல்லா காற்றடிச்சிச்சு, நல்லா சூப்பராக இருந்துச்சு. அங்கேயுமே நிறைய டூரிஸ்ட் இருந்தாங்க. ஓகே, கொஞ்ச நேரம் திருவள்ளுவர் சிலையிலையும் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா திருக்குறள் எழுதி போட்டிருந்தாங்க. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளும் எழுதி போடுறதுக்கு இடம் இருக்காதுல்ல. ஸோ எல்லா அதிகாரத்துலேருந்தும் ஒவ்வொரு குறள் போட்டிருந்தாங்க. இங்கிலீஷ்லேயும் ரைட் பண்ணியிருந்தாங்க, தமிழ்லையும் ரைட் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் சும்மா அப்படியே பார்த்துட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். இனிமேல் நம்ம லைனில் நின்று தான் நம்ம போட்டை பிடிச்சி நம்ம வெளியில் போகணும். ஸோ லைனில் பார்த்தீங்கன்னா இப்போவே எவ்வளோவே நிற்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த லைனில் நம்மளும் ஜாயின் பண்ணி வெயிட் பண்ணணும். இங்கேயுமே ஒரு ஆஃப் அன் ஹவர் நாங்கள் வெயிட் பண்ணோம். நம்ம வரும்போது போட்டில் நமக்கு இடம் கிடைக்கல. பட் நம்ம போகும்போது உஷாராக இருந்துச்சு, நமக்கு போட்டில் சீட்டு கிடச்சிச்சு. ஸோ நம்ம சூப்பராக பார்த்துட்டு நம்ம லைஃப் ஜாக்கெட் அதே மாதிரி கலத்தி வச்சுட்டு நம்ம வந்தாச்சு. திருவள்ளுவரை போய் பார்த்துட்டு வர்றதுக்கு நமக்கு வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் போட்டிங்க்கும், உள்ளே சுற்றி பார்க்குறதுக்கு தேர்ட்டி ருபீஸும், டோட்டலாக ஒரு ஆளுக்கு நூற்றி ஐந்து ரூபா ஆகுது. இப்போவே டைம் வந்து ஃபோர் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. ஸோ கொஞ்ச நேரம் பீச்சில் ஒரு ஒன் ஹவர் இருந்து விளையாடிட்டு அப்படியே நம்ம வீட்டை பார்க்க கிளம்ப வேண்டியதான். முன்னாடிலாம் இந்த பீச்சில் விளையாடுற இடம் ஃபுல்லும் மண்ணாக தான் கிடக்கும். இப்போ வந்து ஏதோ கெட்டி விட்ருக்காங்க. ஸோ இது கூட நல்லா தான் இருக்குது. காலில் மண் படுறதில்ல. பட் நம்ம வந்து பீச்சில் விளையாடின ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது.
ஒரு வழியாக இந்த குட்டீஸ் எல்லாம் பிடிச்சிட்டு வரதுக்கு மட்டும் ரொம்ப கஷ்டமாக போச்சு. பீச்லேருந்து வரதுக்கு அவங்களுக்கு மனசே இல்லை. இங்கே வந்து ஒரு ரெண்டு குட்டி பசங்க வந்து தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த தூண்டிலில் இவ்வளோ பெரிய மீனை பிடிச்சிட்டாங்களான்னு சொல்லிட்டு எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. பட் அந்த பசங்க இந்த தூண்டில் போட்டு தான் இந்த கரையிலேருந்து தான் பிடிச்சோன்னு சொல்கிறாங்க. விலைக்கு தருவீங்களான்னு கேட்டோம், தரமாட்டோம், அவங்க ஓன் யூஸுக்குன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் வந்துட்டோம். பாருங்கள், கரையிலேருந்து தான் தூண்டில் போடுறாங்க. இவ்வளோ பெரிய மீன்லாம் வருமா? எனக்கே டவுட்டாக இருக்குது. ஸோ வந்து குட்டீஸை வந்து அங்கே இங்கே எங்கேயுமே பார்க்கவே விடலை. நம்ம அப்படியே பஸ்ஸில் தூக்கி போட்டு அழகா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். Bye bye friends.